அன்பு நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தைப்பூசம் அன்று பிப்ரவரி ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய மூன்று நாட்களில் நான் தைப்பூசம் முன்னிட்டு பத்துக்கே கோவிலுக்கு வருகிறேன். அங்கே சந்திரன் மாஜு என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற கம்பெனியுடைய உரிமையாளர் சந்திரன் ஐயா அவர்கள் அங்கே ஸ்டால் போடுறாங்க. அந்த ஸ்டாலில் நான் மூன்று நாளும் இருப்பேன். malaysia மக்கள் யாராவது என்னை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஐயாவை தொடர்பு கொண்டு நேரில் வந்து நீங்கள் என்ன அந்த மூணு நாளில் சந்திக்கலாம்.
என் பேர் சந்திரன். நான் malaysia வில் இருக்கேன். நான் வந்து malaysia வில் வந்து ஒரு தொழில், ஒரு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஐயாவோட ஆர்கானிக் பொருட்கள், தற்சார்பு சந்தையில் உள்ள ஆர்கானிக் பொருட்கள்லாம் வந்து ஐயா ஆன்லைன் மூலியமாகவும் விற்றுக்கிட்டு இருந்தாங்க, வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நான் என்ன நினச்சேன்னா, சரி நான் என் நண்பர்கள் அங்கேருந்து இங்கே வந்தாலும் சரி, இல்லை நானே இந்தியா வந்தாலும் சரி, அங்கேருந்து வந்து வாங்கிட்டு வந்து என் சொந்த உ- உபயோகத்துக்கு பயன்படுத்துவேன். அப்படி இருக்கிறப்ப இடையில ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிச்சு ஐயாவை பார்க்கறதுக்கு. ஸோ அதான் ஐயா கிட்ட வந்து கேட்டேன். பேசு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கப்ப ஐயா கிட்ட கேட்குறப்ப, ஏன் ஐயா இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் நீங்கள் malaysia வுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சுருக்கேன்.
அம்மி தற்சார்பு சந்தையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவுக்கு அப்புறமா malaysia லிருந்து தான் அதிக ஃபோன் வருது பொருட்கள் வாங்குறதுக்காக. ஆனால் இந்தியாவிலேருந்து malaysia வுக்கு அனுப்புறதுல என்ன கஷ்டம்னா கொரியர் சார்ஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்தியாவுக்குள்ளனா இருக்கிற ஒரு கொரியர் சார்ஜை விட malaysia வில் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதிகம்.
அதனால் அனுப்ப முடியல. இருந்தாலும் ஆச்சரியம் என்னன்னா, malaysia வில் இருக்கிற நிறைய நல்ல உள்ளங்கள் கொரியர் சார்ஜ் பரவாயில்ல அப்படின்னு ஒரு ஆயிரம் ரூபாய் பொருளை ஐயாயிரம் ரூபாய் கொரியர் சார்ஜ் மட்டுமே கொடுத்து இப்போ நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் கேட்குற ஒரே கோரிக்கை, இங்கே கிடைச்சா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் வந்து அவங்க நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க வரும் பொழுது கொடுத்து அனுப்ப சொல்கிறாங்க. அது ரொம்ப லாங் ப்ராசஸாக இருக்குங்க. அப்போ இந்தியாவில் ஒரு இடத்துக்கு கொரியர் அனுப்பிச்சு அவங்க வர டைம் பார்த்து அவங்க லக்கேஜ் எல்லாம் பார்த்து கொண்டு போய் சேர்த்தும் பொழுது அதில் சில பொருளை வந்து செக்கிங்கில் வந்து அனுப்ப மாட்டேன்னு சொல்லி அது நிறைய இஷ்யூஸ் இருக்கிறனால எங்களுக்கு இது எப்படி அங்கே கொண்டு போகிறது அப்படின்னு தெரியாமல் இருந்தது.
அனுப்ப முடியாமல் எடுத்து
உங்களுக்கு கொடுக்குற காரணம் என்னன்னா, ஒன்று, உங்களுக்கு ஏற்கனவே இந்த மளிகை ஜாமான பொருட்கள்ல அனுபவம் இருக்கு. வியாபாரம் தப்பு இல்லைங்க. எப்பவுமே வியாபாரம் பண்ணுறது தப்பு இல்லை, கெட்ட வியாபாரம் பண்ணுறது தப்பு. வியாபாரங்கிறது ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, வியாபாரத்தில் எந்த தப்பும் கிடையாதுங்க. அது தப்பான பொருளை பண்ணக்கூடாது. நாங்கள் எதிர்பார்க்குறது ஒரு நியாயமான வியாபாரி. ஸோ அந்த வகையில் நீங்கள் நீங்களும் ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கீங்க, இந்த இந்த கொரியர் சார்ஜ் எல்லாம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்க. அதனால உங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும். அனுபவங்கிறத விட அருமை தெரியும். அப்படிங்கிறனால இப்போ உங்களுக்கு சரி பண்ணலாம் அப்படின்னு.
பலன். ம்.
அதனால ஐயா அவர்கள் கேட்ட ரெண்டு கோரிக்கைகள், ஒன்று, நான் தைப்பூசத்துக்கு வரணும் அப்படின்னு அவர் அவர் ஏற்கனவே அங்கே ஸ்டால் போடுறாரு, அங்கே வந்து நான் வரணும்னு ஆசைப்பட்டாரு. எனவே நான் அது வரதா ஒப்புக்கிட்டேங்க. அதனால பிப்ரவரி ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய மூன்று நாட்களில் malaysia வில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தைப்பூசத்தப்போ பத்து கேவில் சந்திரன் மாஜு என்டர்பிரைசஸ்ன்னு இவர் அங்கே ஸ்டால் போடுறாரு. அந்த ஸ்டாலில் நான் இருப்பேன். நீங்கள் அங்கே வரணும்னா நீங்கள் ஐயா அவர்களை தொடர்பு கொண்டு அவரோட தொலைபேசி எண் கொடுக்கும் பொழுது நீங்கள் தொடர்பு கொண்டு எங்கே வரணும்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு என்னை நேரில் வந்து பார்க்குறவங்க இந்த மூணு நாளில் இதோட டைமில் நீங்கள் என்னை வந்து நேரில் பார்க்கலாம். எனவே இந்த இரண்டு விஷயங்களை உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த பதிவு. விரைவில் malaysia வில் சந்திப்போம்.